அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். கன்று போட்டு 10 நாள் தான் சார் ஆகுது. மாடு கீழே உட்காந்த மாடு எழுந்திருக்க மாட்டுது, அப்படியே படுத்துக்குது. இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழித்து அதுவாக எழுந்திருக்குது, ஆனால் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து குறைபாடு. கன்று போட்ட உடனேவே ஒவ்வொரு லிட்டர் பால்லையும் 9 கிராம் கால்சியம் வெளியேறும். இது எதுக்குன்னா கன்றுக்குட்டியோட வளர்ச்சிக்காக. உடம்புல போதுமான அளவு கால்சியம் சத்து இல்லை அப்படின்னா எலும்புலையும் சதைகள்லையும் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தை பால் உற்பத்திக்காக எடுத்து அதை கன்றுக்குட்டிக்குன்னு உற்பத்தி பண்ணிட்டு தான் உடலை வருத்திக்கிறது தான் இந்த மாட்டுக்கு இந்த சுண்ணாம்பு சத்து வர்றதுக்கான முக்கிய காரணம். தயவு செய்து இதற்கு சரியான தீவனம் கொடுக்கணும். உடனடியாக மருத்துவரை கூட்டு சிகிச்சை அளிக்கணும். கால்சியம் டானிக் 100 ml தினசரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக இது